வணக்கங்க. திருப்பூர் ட்ரீம் ஹவுஸ் வந்து உங்கள் மணி பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் வச்சு ஆல் அண்ட் பெல் பட்டனை தட்டி வச்சுட்டிங்கன்னா நம்ம திருப்பூர் சுற்றுவட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ டெய்லி அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டில் டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வீடு வந்து உங்களுக்கு அமையுங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க, கோவில் வழி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி ஸ்ரீநகர் என்ற ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. டிடி ஷெப் இருக்குங்க, செங்கல் பில்டிங்க. இதுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க ஐம்பத்தி எட்டு லட்ச ரூபாங்க. லைட் ஷீட்லாம் பாருங்கள், பக்காவாக இருக்குது. எலிவேஷன்லாம் பக்காவாக இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். பத்து அடி கேட்டை போட்டு பெருசாக கட்டியிருக்காங்க. தண்ணி தொட்டி போகிற ஆப்ஷன் வந்துடுதுங்க. ரைட் சைடில் ஸ்டெப்ஸு, ஸ்டெப்ஸுக்கு இந்தியன் டேபிள் டாய்லெட் வந்துடுதுங்க. படிக்கட்டு பூரா கிரானைட் போட்டு வச்சுருக்காங்க. நிலவு பார்த்து தேக்கில் பண்ணி வச்சுருக்காங்க. வால்டேஜ் ஃபுல்லாகவே ஒட்டி வச்சுருக்காங்க. பூரா பிராண்டடுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸ் நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. பூஜா யூனிட், டிவி யூனிட் உள்ள கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. டைனிங் ஹாலோட உங்களுக்கு கிச்சன் வந்துடுதுங்க. மாடல் கிச்சனுங்க. ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸில் ஹால் அளவுக்கே கொடுத்துருக்காங்க. பெட்ரூமு அவ்வளோ பெருசுங்க. கபோர்டு ஒர்க் ஃபுல்லாக அடிச்சு வச்சுருக்காங்க. உங்களுக்கு ரேக்கெலாம் இல்லை. அட் அட்டாச் பாத்ரூமில் ட்ரெஸ்ஸிங் ரூமோட வந்துடுதுங்க. அங்கேயுமே கபோர்டு ஒர்க் அடிச்சு வச்சுருக்காங்க உங்களுக்கு. ஓனர் கேட்குற விலை வந்துங்க ஐம்பத்தெட்டு லட்ச ரூபா, அதுவும் பேசிக்கலாங்க. செங்கல்ல கல்லில் பில்டிங்க, டிடிசி போட்டுருக்குங்க. பிளானை போடவும் இருக்குங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினொரு சைஸ் இல்லைங்க. அதுலேயும் அட்டாச் வந்துடுதுங்க. அதுலேயுமே கபோர்டு ஒர்க்லாம் அடித்து வச்சுருக்காங்க உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.